Hey everyone, so welcome back to another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தமிழில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்க வரலாறு நம்மளோட க வெங்கடேசன் சார் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க எதனா புக்கினை பற்றி ஃபஸ்ட் இம்ப்ரெஷன், அதே போல் இந்த புக்குக்குள்ளே என்ன இருக்குது, ஸோ அதோட ரிவ்யூ தான் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா tnpsc ரிலேட்டடான வீடியோஸ்லாம் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, ஸோ எஃபர்ட் போட்டு வீடியோ எடுக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம இந்த புக்கோட ப்ரைஸு நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்றதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் நானூறுரூவா போட்டிருக்கு, சரிங்களா? ஆனால் வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி நைன், அதாவது த்ரீ நைன்ட்டிக்கு வாங்கினேன், சரிங்களா? டெலிவரி சார்ஜ் எல்லாமே சேர்த்து தான், சரிங்களா? நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா விஆர் ஒன் பப்ளிகேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் இருக்கும். நான் என்ன சைடில் வந்து மென்ஷன் பண்ண பார்க்குறேன். ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா வெங்கடேசன் சாரோட புக்லாம் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எந்த என்ன புக் வேணுமோ அதில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்லேயே வந்துச்சு. என் கூட படித்த அண்ணனும் வந்து ஆர்டர் போட்டாங்க. அவங்க வந்து எனக்கு முன்னாடியே போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ எனக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு போச்சு, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இடத்த பொறுத்து அந்த டெலிவரி இருக்குது. எனக்கு வந்து டூ டேஸில் வந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்த புக்கு நமக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். குரூப் ஃபோருக்குலாம் பார்த்தோன்னா இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக்கை தாண்டி கேட்க மாட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சி படிச்சுட்டு இருக்கோம். ஸ்கூல் புக்கே மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் tnpsc பார்த்தீங்கன்னா அவனோட அந்த ஸ்டாண்டர்டே மாற்றுறானுங்க. ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கான கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து எடுத்து பார்க்கக்குள்ளே பார்த்தோன்னா நமக்கு தெரியும், சரிங்களா? போன வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பரை பார்த்தா தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஸ்டின் பேப்பரை பார்த்தா தெரியும். மோஸ்ட்லி ஸ்கூல் புக்கில் தான் எடுத்துட்டு பாருங்க. ஸோ இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ். ஸோ இந்த மாதிரி புக்லேருந்து எடுத்துருப்பானுங்க நிறையா, சரிங்களா? மோஸ்ட்லி வந்து கா வெங்கடேசன் சாரோட புக்லேருந்து நிறைய கொஸ்டின் எடுத்திருக்கானுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய அந்த யூடியூப் சேனல்ஸில் வீடியோலாம் போடுறாங்களா, அதை வந்து பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது, சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த புக்லாம் வந்து நமக்கு தேவை, சரிங்களா? வெங்கடேசன் சாரோட புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். ஸோ அந்த புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இருக்கிற புக்கு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேவைப்படும். குரூப் ஒனுக்கும் தேவைப்படும், குரூப் டூக்கும் தேவைப்படும், குரூப் ஃபோருக்கும் தேவைப்படும். ஸோ குரூப் ஒன் குரூப் டூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் லெவலே பார்த்தீங்கன்னா இந்த புக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ் வாங்கி இப்போ வந்து படிக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ்லாம் எங்கேருந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த ப்ரூஃப் வச்சு காமிச்சு போடக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஸோ எத்தனை டாபிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்திய தேசிய இயக்க வரலாறு எனும் தலைப்பு கொண்ட இந்நூலினை நானூறு பக்கங்களுக்கு மேல் பதினோரு பகுதிகளாக பிரித்து மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் எழுதியுள்ளவர் டாக்டர் க வெங்கடேசன் அவர்கள், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேஜ் இருக்குது, பதினோரு தலைப்புகளாக பிரித்து எழுதியிருக்காங்க, சரிங்களா? ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பொருள் அடக்கம் சொல்லிட்டு உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பதினோரு டாப்பிக்கும் இப்படி தான் வரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு டாபிக் பாருங்கள், கம்பெனி ஆட்சியின் தாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஆங்கிலேய கம்பெனியின் ஆட்சி, அப்புறம் வந்து கம்பெனி ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளர்ச்சிகள்லாம் வரும்ல, நம்மளோட எட்டாவது புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் பதினோராவது புத்தகத்துலலாம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் கிளர்ச்சி, ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸு. அதுக்கடுத்து பாருங்கள் ஆங்கிலேயருக்கு உட்புற எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளெல்லாம் நிறைய அந்த கிளர்ச்சிகள்லாம் நடக்கும்ல, அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் பெருங்கிளர்ச்சி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்ட் டூவில் பாருங்கள் சமய சமூக கலாச்சார விழிப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், ஸோ நம்மளோட புக்ஸ்லலாம் இருக்கும்ல, ஸோ அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாகவும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பார்ட் த்ரீ பாருங்கள், இந்திய தேசிய இயக்கம், அதாவது வந்து ஐஎன்சி வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும்ல, ஸோ அது ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம், சுதேசி இயக்கத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. வங்க பிரிவினை, அப்புறம் ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பற்றி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? காங்கிரஸில் மிதவாதிகள், அப்புறம் வந்து தீவிரவாதிகள், ஸோ அந்த மாதிரிலாம் வருவாங்கல்ல, ஸோ அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது முஸ்லீம் லீக் தோற்றம், அது புரட்சிகர மாற்றங்கள், அதாவது வந்து இந்த ரிஃபார்ம்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த புக்கை நம்ம நல்லா படித்து முடிக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு டீட்டெயில் அனலைஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ வந்து டைம் எடுக்கும் தான், கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த புக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பேஜ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த புக் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஜ் அதிகமாக தான் இருக்கும். அதாவது தற்கால தமிழ்நாட்டு வரலாறு இருக்கட்டும், அது இப்போ வந்திருக்க புக்ஸாக இருக்கட்டும், அது வந்து இவரோட புக்கே பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேஜஸ்லாம் அதிகமாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதில் தான் பேஜஸ் வந்து கம்மியாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரவுலட் சத்தியாகிரகம், ஸோ காந்தியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸு, ஜாலியன்வாலா பாக்கு, ஸோ எல்லாத்த பற்றியும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மின் சுயராஜ போராட்டங்கள், கிலாபத் இயக்கம், அது வந்து அந்த ரிஃபார்ம்ஸை பற்றி எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒத்துழையாமை இயக்கம், சைமன் குழு, சட்டமறுப்பு இயக்கம், அது இட இடதுசாரிகள் பற்றியும் கொடுத்துருக்காங்க. அது இந்திய தேசியத்தின் எழுச்சின்னு சொல்லிட்டு அந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் அந்த வருஷம் நடக்கும்ல, ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது கிரிப்ஸ் தூதுக்குழு, சரிங்களா? ஸோ வந்துட்டு போயிருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. வெள்ளையனே வெளியேறு கிளர்ச்சி, ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது, இதுக்கான எல்லாமே இருக்குது. பட் ஆனால் அந்தளவுக்கு தெளிவான விளக்கம்லாம் நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் கிடையாது, சரிங்களா? சுபாஷ் சந்திர போஸை பற்றி தனியாகவே கொடுத்துருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ்லாம் நமக்கு அந்த அளவுக்கு புத்தகத்தில் வரமாட்டார். அது பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் அமைச்சரவை தூதுக்குழு வந்துட்டு நமக்கு இது பண்ணியிருப்பாங்களா, வேவல் பிளானு, ஸோ அந்த இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடுறேன். அது பிரிவினையும் விடுதலையும், ஸோ அப்போ என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சு, ஸோ அதை பற்றி எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ நீ வந்து குரூப் டூ குரூப் ஒன்லாம் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சின்னா இந்த புக்ஸ்லாம் வாங்கி படிச்சு தான் ஆகணும். நம்ம ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா போதும்னு சொல்லிட்டுலாம் போகவே கூடாது. நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்காக இருக்கட்டும், மெயின்ஸ்க்காக இருக்கட்டும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இந்திய தேசிய இயக்கத்தில் புரட்சியாளர்களின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த லாகூர் சதி வழக்கு, சிட்டாகாங்கு, பகத்சிங் பற்றி, ஸோ அந்த வெடிகுண்டெல்லாம் போட்டிருப்பாங்களா சட்டமன்றத்தில், ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இந்திய தேசிய இயக்கத்தில் பத்திரிகைகளின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையை பற்றி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த பத்திரிகை சட்டம்லாம் வந்திருக்கும்ல, ஸோ அதை பற்றின சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸாக கொடுக்கக்குள்ள நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? புக்கில் இருக்க கண்டென்ட்டும் இருக்கும், அதே போல் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி ஆத்தர்ஸோட புக்ஸ்லாம் வாங்கி படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்களாம் சொல்லிட்டு நீங்கள் வாங்கிடாதீங்க. இப்போ நானே சொல்கிறேன்னா வேறு யாராவது வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா? ஸோ ஐஎன்எம்க்கு வந்து இந்த புக்ஸை பற்றி வேறு யாராவது ரெஃபர் பண்ணியிருக்காங்களா? ஸோ குரூப் டூ வந்து கிளியர் பண்ணிட்டு போனவங்களா இருக்கட்டும், குரூப் ஒன்லாம் கிளியர் பண்ணிட்டு போயிருப்பாங்கள்ல. ஸோ அவங்க வந்து இன்டர்வியூஸு அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஒரு சேனல் வச்சு அவங்க ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கணும், சரிங்களா? நான் சொல்கிறதால மட்டும் போய் வாங்கி இது பண்ணக்கூடாது. அதே போல் உங்களுக்கு தேவை இருக்கா இல்லையா, ஸோ அதை பொறுத்து தான் வாங்கணும், சரிங்களா? ஸோ எல்லாத்த பற்றியுமே சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டில் பாருங்கள், காங்கிரஸ் செஷன்ஸ் வந்து எங்கெங்கே நடந்துச்சு, ஸோ அதை பற்றி சொல்லியிருக்காங்க. கலைச்சொற்கள், தலைமை ஆளுநர்கள் வந்து யார் யார் இருந்தாங்க, ஸோ அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த புக்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்ஸு. நான் ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணி நான் காட்ட விரும்பலை, ஏன்னா அப்படிலாம் காட்டணுன்னா இந்த வீடியோ பத்தாது. நான் வந்து என்ன பண்ணுறேன், ஸோ இந்த புத்தகத்துலேருந்து இதுக்கு முன்னாடி கேட்ட எக்ஸாம்ஸில் வந்து கொஷின் கேட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அது எங்கெங்கே வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பாட் பண்ணி நான் வேணால் அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் நம்ம சேனலில் வந்து அப்பப்போ வந்து வந்துட்டுருக்கும். அதே போல் ஏதாவது டவுட்ஸ்னால் நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து டவுட்ஸ் கேளுங்க. நம்மளோட டெலிகிராம் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் நேம் தான், சரிங்களா? நீங்கள் டெலிகிராம் போய்ட்டு நம்மளோட யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் நேம் வரும். ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் வந்து அதில் கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்க்குறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிச்சுக்கிறேன். டாடா, பாய்.